சிறு சிறு பிள்ளையாய் இருக்கும்போது பள்ளியில் நாம் ஆசிரியரின் சொல்வார்த்தைகளை கேட்காது இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை அடித்து கண்டித்து நம்மை திருத்துவார்கள். அது போலதான் கர்த்தரும் சில நேரங்களில் சொல்லி திருத்துவார். நாம் திருந்தாத பட்சத்தில் அவர் அடித்து திருத்துவார். அடி வலிக்கதான் செய்யும், துன்பமாக தான் இருக்கும். ஆனால் அதன் பலனோ மிகவும் பெரியது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மிகவும் நல்லவர். கர்த்தருடைய சுபாவம் என்ன, அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்று பார்க்கும்போது சுத்தமான இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் நேசிக்கிறார் என்று தெரிகிறது. சுத்தமான இருதயம் அவர்களிடத்தில், அதாவது எந்த ஒரு கபடமோ ஒரு குற்ற குற்றத்திற்கான எண்ணங்களோ பாவம் செய்யும் விருப்பமோ இல்லாது இருக்கிற இருதயமே கர்த்தர் விரும்புகிற இருதயமாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அவர்களை தாங்குகிறார், அவர்களுக்கு உதவி செய்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படி இருந்தும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் தடுக்கிடுதலுக்கும் சற்றே தப்பிற்று. அதாவது அப்படிப்பட்ட நல்ல தேவனாய் நமக்கு இருந்து எங்களை காப்பாற்றி வந்தார். அப்படி இருக்கும்போது எனக்கு சில நெருக்கடிகள் வந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம், சில ஆபத்துகள் கூட நமக்கு வரலாம். ஆனால் அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் கடைசி நொடியில் நம்மை அதில் விழுந்து போகாதபடிக்கு நம்மை காப்பாற்றி விடுவார். அதை தான் இந்த இடத்தில் சற்று சறுக்குதலுக்கு என்னை தப்பிவித்தார் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய வாழ்வை நான் பார்க்கும் பொழுது அவர்கள் வீம்புக்காரராய் இருந்தார்கள். அவர்களை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் நல்வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் சுக வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. அவர்கள் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்வாழ்வு எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய பலன் உறுதியாய் இருந்தது. மரண பரியந்தம், அவர்கள் மரணம் அடையும் வரைக்கும் அவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. அவர்கள் மிகவும் சந்தோஷமாக அவர்கள் தங்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இயல்பாக மனிதர்கள் படக்கூடிய வேதனையை, துன்பத்தை அவர்கள் அனுபவிப்பதில்லை. அவர்கள் அனுபவிக்கவே இல்லை. மனிதர்களுக்கு எல்லோருக்கும் வரக்கூடிய பாடுகள், எல்லோருக்கும் பொதுவான துன்பங்கள் என்று உண்டு. அவைகள் எதுவுமே அவர்களுக்கு வருவதில்லை. துன்மார்க்கர் துன்பத்தை அடையாமல் போகிறார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை அவர்கள் காண்பதில்லை. இப்படி அவர்களுக்கு நேரிடுவதினால் அவர்கள் பெருமை அடைகிறார்கள். அவர்கள் மிகவும் பெருமை கொண்டு அந்த அவர்களுடைய பெருமை அவர்கள் கழுத்தில் இருக்கிற செயின் போல, சங்கிலி போல அவர்களுக்கு இருக்கிறது. தங்க சங்கிலி போடுவது போல அவர்களுக்கு பெருமையாய் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு துன்பமும் வருவதில்லை. அவர்கள் பெருமைக்காரராய் அகந்தையாய் திரிகிறார்கள். அவர்களுக்கு ஒரு துன்பமும் நேரிடுவதில்லை. அதனால் அவர்கள் சந்தோஷப்பட்டு பெருமையாக திரிகிறார்கள். அவர்கள் கழுத்தில் இருக்கிற தங்க சங்கிலி போல அவர்களுக்கு பெருமை இருக்கிறது. கொடுமைப்படுத்துதல் என்கிற குணம் அவர்களுக்கு ஆடையை போல இருக்கிறது. யாரை வேண்டும் என்றாலும் எப்பொழுதும் கொடுமைப்படுத்துகிறார்கள். அவர்கள் மனம் போன போக்கில் வாழ்கிறார்கள். எல்லாருக்கும் தீங்கு செய்வார்கள், துணிந்து செய்வார்கள். அவர்களுக்கு பயமில்லை, தயக்கமில்லை, எவ்வித துன்பமும் அவர்களுக்கு வருவதும் இல்லை. அதுவும் மரணம் அடையும் வரைக்கும் வருவதில்லை. இப்படியாக துன்மார்க்கர் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது. அதாவது அவர்கள் கண்கள் பெருமை கொண்டு அகந்தையாய் பார்க்கிறார்கள், திமிராய் பார்க்கிறார்கள். அவர்கள் கர்வமான ஒரு பார்வை ஒன்றை வீசிக்கொண்டு நடந்து வருகிறார்கள். அவர்கள் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது. அவர்கள் கொஞ்சம் எதிர்பார்த்தாலும் அவர்களுடைய எதிர்பார்ப்பை காட்டிலும் அதிகமாய் அவர்கள் நினைக்கும் காரியங்கள் நிறைவேறுகிறது. இதனால் அவர்கள் மிகவும் கர்வம் கொண்டு அவர்கள் திமிராய், கர்வமாய், பெருமையாய் அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் சீர்கெட்டு போய் பெருமையாய் வாழ்கிறார்கள். அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள். அதிக கர்வம் கொண்டு கொடுமை பேசுகிறார்கள். யாரை எப்படி கொடுமைப்படுத்தலாம் என்று பேசுகிறார்கள். சொல்லிக் கொடுப்பது, ஒருவரை ஒருவர் கொடுமைப்படுத்த சொல்லிக் கொடுப்பது போன்ற காரியங்களை துன்பப்படுத்தி பார்க்க வைக்கிறது. மிகவும் கர்வம், அகந்தை, திமிர், பெருமை, கொழுப்பு எல்லாம் நிறைந்தவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் சீர்கெட்டவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெய்வ பயம் இல்லை. இருமாப்பாய் பேசுகிறார்கள். அவர்கள் பேச்சில் பயங்கரமான திமிர் இருக்கிறது. துன்மார்க்கர் இப்படியாக நடந்து கொள்கிறார்கள்.
அவர்களுடைய வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அவர்களுடைய பேச்சு வானம் வரைக்கும் போகும். அது வரைக்கும் அவ்வளவு உயர்வாக பேசுவது. அதாவது அவர்களுக்கு கொஞ்சம் கூட பயம், தயக்கம், தாழ்மை போன்ற எந்த வித குணங்களும் இல்லாமல் அவர்கள் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அவர்கள் பேச்சு வானம் வரைக்கும் எட்டும். அது போல மிகவும் பெருமையாக திமிராக பேசுகிறார்கள். அவர்களுடைய நாவு பூமி எங்கும் சுற்றி உலாவுகிறது. பூமியில் உள்ள எல்லா காரியத்தையும் சுற்றி பேசுவார்கள். அவர்கள் பேசாத காரியமே இருக்காது. அந்த அளவுக்கு துன்மார்க்கர் மிகவும் பெருமையாக அதிகமாக பேசுவார்கள், பெருமையாக பேசுவார்கள், அகந்தையாய் திரிவார்கள். இப்படி அவர்கள் வாழ்வதை பார்த்த கர்த்தருடைய ஜனங்களும் இப்படி திரும்பி போய்விடுகிறார்கள். துன்மார்க்கரின் பாதையை கண்டுபிடித்து அவர்களை பார்த்து இவர்களும் பழகி கொள்கிறார்கள். கர்த்தரை விட்டு வழி விலகி துன்மார்க்கரின் பாதையை தெரிந்து கொள்கிறார்கள். இப்படி அவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் தண்ணீர் அவர்களுக்கு சம்பூரணமாய் சுரந்து வரும். அவர்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் இருதயம் மிகவும் கடினப்படுகிறது. நாம் செய்யும் காரியங்கள் தேவனுக்கு தெரியுமோ, அதை பற்றி கர்த்தருக்கு அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள். இந்த காரியம் எல்லாம் கர்த்தருக்கு எப்படி தெரியும்? இதை பற்றியெல்லாம் அவருக்கு புரியாது, அவருக்கு தெரியாது, அவருக்கு அறிவு குறைவு, கர்த்தருக்கு அறிவு குறைவு என்று மனுபுத்திரர் நினைத்துக் கொள்ளுகிறார்கள். துன்மார்க்கரின் பாதையை தெரிந்து கொண்டு பின்வாங்கி போகிறவர்கள் அவர்கள் துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். அவர்கள் சுக ஜீவிகளாய் இருக்கிறார்கள். அதாவது வசதியாய் வாழ வேண்டும். எதை பார்த்தாலும் வசதியாக, சுகமாக, எதிலும் எந்தவித பாடுகளையோ உபத்திரவங்களையோ சிறு துன்பங்களை கூட விரும்ப மாட்டார்கள். நான் சுகமாய் இருக்க வேண்டும், நல்ல பாதையில் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது. நான் சுகமாய் வாழ வேண்டும் என்ற எண்ணமே இருக்க இருக்கும். அதாவது இந்த காரியத்தை சற்று கவனமாய் கவனிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் சுகமாய் வாழ வேண்டும், வசதியாய் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. பாவத்தின் அஸ்திபாரம் என்று சொல்லலாம். சுகமாய் வாழ வேண்டும், வசதியாய் வாழ வேண்டும், எந்த துன்பமும் எனக்கு வரக்கூடாது, இன்பமாய் வாழ வேண்டும் என்றால் வாழ்ந்து முடித்து நரகத்திற்கு தான் போக வேண்டும். பரலோகத்தை குறித்து ஆசைப்படக்கூடாது. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாம் சுகமாய் வசதியாய் சம்பூரணமாய் திருப்தியாய் வாழ வேண்டும் என்றால் அது துன்மார்க்கரின் பாதை என்று வேதம் சொல்லுகிறது.
பாடுகளோ துன்பங்களோ துயரங்களோ வேதனைகளோ வாழப்போகிற இந்த பூமியில் கொஞ்ச காலம், இதில் நாம் அனுபவித்து முடித்து எதாயிருந்தாலும் ஏற்றுக்கொண்டு சரியான பாதை எது, நம் ஆத்துமாவை சுத்திகரிக்கிற பரிசுத்த பாதை எது, நாம் பரிசுத்தவான்களாய் மாறுவதே முக்கியம் என்று அதின்மேல் கருத்து கொண்டு பரிசுத்தமாய் மாறுவதற்கான எண்ணம், முயற்சி, வெற்றி போன்ற காரியங்களை பெற்று அதற்கேற்ற வழிகளில் நடந்து நம் ஆத்துமாவை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு ஆத்துமாவை குளிர பண்ணுகிற காரியங்கள், சுகமாய் வாழ்வது, அதை நோக்கி தேடினால் கண்டிப்பாக அது நமக்கு தீமையை கொண்டு வரும். சுகம் கர்த்தரால் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் அதை நோக்கி ஓடக்கூடாது. இன்பம், சுக வாழ்வு போன்ற காரியங்களை நாம தேடி போகக்கூடாது. அப்படி நாம் போனால் அது நம்மை அழித்துவிடும். வலி இல்லாமல் பிரசவிக்க முடியாது. அதே போல வாழ்க்கையில் துன்பத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பரிசுத்தமாகுதல் என்பது முடியாது. சிலுவை பாடுகள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் அது இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொருவனும் தன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று. பூமாலை சூடிக்கொண்டு என் பின்னே வா என்று கர்த்தர் சொல்லவில்லை. அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றே சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய வாழ்க்கை பாதை, அவர் காட்டுகிற பாதையில் நமக்கு துன்பங்கள் வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவை எல்லாவற்றிலும் கூட இருந்து கர்த்தர் அதையெல்லாம் வெற்றி பெற செய்து நம்மை சுமந்து செல்வார் என்பதே உண்மை. துன்பத்தின் பாதையில் நம்மை வழி நடத்துவார், கூட இருந்து பாதுகாப்பார். ஆனால் நாம் தான் கடந்து செல்ல வேண்டும். அப்படி கர்த்தர் நம்மை பண்படுத்த விரும்புகிறார். நாம் எப்பொழுதும் சுகஜீவிகளாக சுகமாய் வாழ்வதை விரும்பக்கூடாது. அப்படி விரும்பினால் அது நரகத்தின் பாதையாய் இருக்கும். இடுக்கமான வாசல் வழியே தான் நாம் உட்பிரவேசிக்க நினைக்க வேண்டும். கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாய் இருக்கிறது. ஆசீர்வாதம் மட்டும் சுமந்து சமாதானமாய் வாழ்கிறவர்கள் துன்மார்க்கர் என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. தயவு செய்து புரிந்து கொள்வோம். வெறும் சுகமாக வாழும் காலம், ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்யாதிருந்திருந்தால் நாம் அப்படி வாழ்ந்திருக்கலாம். கர்த்தர் நல்லவர், நாம் அப்படி வாழ்வதையே அவர் விரும்புகிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சிலுவையை அவர் நமக்கு விரும்பி கொடுப்பதில்லை. துன்பத்தையும் துயரத்தையும் நம் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். ஆனால் அதை அவர் விரும்பி செய்வதில்லை என்பதை புரிந்து கொள்வோம்.
நம்முடைய நலனுக்காக கர்த்தர் அதை தருகிறார். அவர் நல்லவர்தான். துன்பத்தை கொடுத்தாலும் அவர் நல்லவர்தான். நம்மை காப்பாற்றவே அவைகளை அனுமதிக்கிறார். நம் ஆத்தும சுத்திகரிப்பிற்காக அதை அனுமதிக்கிறார். மனதால் அதை ஏற்றுக்கொண்டு துன்பம் வாழ்க்கையில் உண்டு என்பதையும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்பதையும் முடிவு செய்வோம். கர்த்தர் நல்லவர். அவர் நல்வாழ்வு தரவும் இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் நம் துன்பத்தை அனுபவித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவே அவர் விரும்புகிறார். நாம் நித்திய ஜீவனில் சுகமாய் வாழ வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. இங்கு கொஞ்ச காலம் சுகமாய் வாழ்ந்துவிட்டு பின்பு எரிகிற அக்னி கடலுக்கு நாம் பங்கடைய கூடாது என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. இப்படி பார்க்கும்போது கர்த்தர் நல்லவரே, கர்த்தர் எப்பொழுதும் நல்லவரே, அவர் துன்பத்தை கொடுத்தும் நல்லவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் பேரில் ஒரு குற்றமும் இல்லை, அவர் மேல் ஒரு தீய குணமும் இல்லை. அவர் நல்லவர், அவர் கொடுமைப்படுத்துகிறவர் இல்லை. நம் பாவங்கள் அற நம்முடைய பாவத்தின் சுபாவத்தை நாம் எடுத்து போட வேண்டும் என்றால், நம் ஆத்துமா பரிசுத்தமடைய வேண்டும் என்றால் அதற்கு துன்பம் தேவைப்படுகிறது. சிறு பிள்ளையாய் இருக்கும்போது பள்ளியில் நாம் ஆசிரியரின் சொல்வார்த்தைகளை கேட்காத இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை அடித்து கண்டித்து நம்மை திருத்துவார்கள். அது போலதான் கர்த்தரும் சில நேரங்களில் சொல்லி திருத்துவார். நாம் திருந்தாத பட்சத்தில் அவர் அடித்து திருத்துவார். அடி வலிக்கதான் செய்யும், துன்பமாக தான் இருக்கும். ஆனால் அதன் பலனோ மிகவும் பெரியது. அடி வாங்க பயந்து கொண்டு பள்ளி செல்லாதவனுடைய வாழ்க்கை அவனுடைய எப்படியா இருக்கும்? அவன் கல்வி அறிவை இழந்து போவான். அதுபோல கர்த்தர் தருகிற சிலுவையை நாம் சுமக்காமல் போனால் நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதை மறந்து விட வேண்டாம். துன்பம் லேசானது, கொஞ்ச காலம்தான். கர்த்தர் துணையிருந்து நம்மை காப்பார். தைரியமாய் ஏற்றுக்கொள்வோம். கர்த்தரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, உம்முடைய உபத்திரவத்தினாலும் உம்முடைய கண்டிதத்தினாலும் எங்களை கண்டித்து வழிநடத்தும். நாங்கள் சுகஜீவிகளாக வாழ விரும்பவில்லை. உம்முடைய பரிசுத்தத்தையே நாங்கள் விரும்புகிறோம். எங்களை பரிசுத்தமாக்கும், உபத்திரவங்களால் எங்களை பூரணப்படுத்தும் என்று தாழ்மையாக கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தாவே, உபத்திரவங்களோ பாடுகளோ எது வந்தாலும் சரி, எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று நம்மை நாம் அர்ப்பணித்து கேட்டுக்கொள்வோம். பிற்காலத்தில் அது நமக்கு மிகவும் கனத்தை கொடுக்கும், மிக உயர்வை கொடுக்கும். இந்த காலத்தில் நாம் அனுபவிக்கிற உபத்திரவங்கள் பிற்காலத்தில் அது நமக்கு மிகப்பெரிய கிரீடமாய் இருக்கும். மிக மிகவும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் இருக்கும். கர்த்தர் மிகவும் நல்லவர், அவரை புரிந்து கொள்வோம். துன்மார்க்கர் சுகஜீவிகளாய் இருந்து தங்கள் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள். அவர்கள் நோக்கம், வாழ்க்கையின் லட்சியம் எல்லாம் ஆஸ்தியை பெருக பண்ணுவது. எப்படி பணம் சம்பாதிக்கலாம், தவறாயிருந்தாலும் தவறான பாதையாயிருந்தாலும் பரவாயில்லை, லஞ்சம் வாங்கலாம், ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், எதையாவது செய்து அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பவர்களே துன்மார்க்கர். நான் என் இருதயத்தை சுத்தம் பண்ணினேன், அது வீணானது. நான் இருதயத்தை சுத்தமாய் இருந்ததும் எனக்கு பலன் தரவில்லை. குற்றம் இல்லாமையில் என் கைகளை கழுவினேன். என் கைகளில் குற்றம் இல்லாமல் நான் எந்த குற்றமும் செய்யாமல் வாழ்ந்தேன். என்னுடைய இருதயத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டேன். அதனால் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லையே. தினந்தோறும் துன்பத்தை அனுபவிக்கிறேன். காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். ஒவ்வொரு காலையிலேயும் நான் தண்டனையை அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலேயும் எனக்கு தண்டனை வருகிறது. இப்படி துன்மார்க்கர் நல்வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நான் என் இருதயத்தை சுத்தம் பண்ணி பரிசுத்தமாய் வாழ்ந்தேன். அதுவும் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிற்று. என் கைகளை சுத்தமாக குற்றம் இல்லாமையால் நான் நடந்து கொண்டேன், எந்த குற்றமும் செய்யாமல். அதுவும் எனக்கு வீணானது என்று நான் சொன்னால் அது நான் துரோகியாய் இருக்கும். நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனாலும் என் மனதில் வேதனை இருந்தது. அதாவது தாவீது ராஜா சொல்வது, துன்மார்க்கர் இப்படியெல்லாம் செய்தும் சுகவாழ்வு வாழ்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது எனக்கு மிகவும் வேதனையாயிருந்தது. அவர்களை பார்த்து பார்த்து பலர் கர்த்தருடைய பிள்ளைகளும் துன்மார்க்கரை போல் ஆகிறார்கள். அவர்கள் நல்வாழ்வை பார்த்து நாமும் அப்படி செய்யலாம், அவர்களுக்கு என்ன துன்பம் வந்து விட்டது, அவர்கள் தவறு செய்யும் போது பாவம் செய்யும் போது ஒரு கஷ்டமும் வரவில்லையே, அவர்கள் பாடுபடவில்லையே, நாமும் அப்படியே வாழ்ந்து விடுவோம் என்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கூட மீண்டுமாக துன்மார்க்கத்தை நோக்கி போகிறார்கள். இப்படி வாழ்ந்து விடுகிறார்கள். இதை நான் புரிந்து கொள்ளும்படி, இது ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும்படி ஆராய்ந்து பார்த்த ஆராய்ந்து பார்த்தால் ஒரு காரியம் தெரிகிறது. அது என்னவென்றால், கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று பார்க்கும் பொழுது, அதாவது பரலோகத்தில் கர்த்தருடைய சிந்தனையை நாம் ஆராய்ந்து பார்த்தால்தான் அதன் பொருள் புரியும். அவர்களுடைய முடிவை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் இங்கு எப்படி வாழ்கிறார்கள், என்னவெல்லாம் நன்மையை அனுபவிக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிற நாம் அவர்களுடைய முடிவு என்ன, பரிசுத்த ஸ்தலத்தில் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாளில் அவர்களுக்கு என்ன முடிவு வரப்போகிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் முழுமையாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாகவே கர்த்தாவே, நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி அவர்களை விழ தள்ள பண்ணுவீர். அவர்களுக்கு துன்பமே நேரிடும். அவர்கள் முடிவு துயரமாயிருக்கும். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள். ஒரு நிமிடம்தான் அவர்கள் அவ்வளவாய் பாழாய் போய்விடுவார்கள். திடீரென்று அவர்களுக்கு ஆபத்து நேரிடுகிறது. பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள்.
தூங்கி கொண்டிருக்கிறவர்கள் கனவு காண்பார்கள். அப்படி கனவு கண்டு கனவு கண்டு முடித்து அவர்கள் விழித்தவுடன் அந்த கனவு மறைந்துவிடும். அதுபோல கர்த்தாவே, நீர் எழும்பும் நாளில், நீர் எழும்பி நியாயந்தீர்க்கும் நாளில் அவர்கள் இல்லாமல் போவார்கள். அவர்கள் அழிந்து நிர்மூலமாவார்கள். அவர்கள் வேஷத்தை, அவர்கள் செய்த அக்கிரமத்தை நீர் இகழுவீர். அவர்களை புகழ்ந்து பேச மாட்டீர், இகழுவீர். இப்படி எல்லாவற்றையும் பார்த்து என் மனம் கசப்படைந்தது. துன்மார்க்கரின் நல்வாழ்வையும் நீதிமானுக்கு வர்ற துன்பங்களையும் பார்த்து என் மனம் கசந்தது. என் உள்ளந்திரியங்களில் குத்துண்டேன். இப்படி நடக்கிறதே என்று குத்தப்பட்டேன். துன்மார்க்கருக்கு அவர் கொடுக்கும் முடிவை காணாத வரைக்கும் நான் இப்படியாக தவறாக நினைத்து கொண்டிருந்தேனே என்று என் மனதில் குத்துண்டேன். துன்மார்க்கர் நன்றாக வாழ்கிறார்கள், அவர்களுக்கு என்ன ஒரு குறைவும் இல்லை. நாம் கர்த்தரை அண்டிக் கொண்டிருக்கிறோம், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம், நமக்கு தானே பாடுகள் வருகிறது என்றெல்லாம் வேதனைப்பட்டது என் அறியாமை. நான் அப்படி முட்டாள்தனமாக நினைத்து விட்டேன். எனக்கு அறிவில்லை, காரியம் அறியாத மூடனாயிருந்தேன். அதாவது வெளி தோற்றத்தில் நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது பார்த்து முடிவு செய்து விடுகிறோம். ஆனால் கர்த்தர் கர்த்தருடைய முடிவை கண்டால்தான் நமக்கு புரியும். துன்பத்தை அனுபவிக்கிறவர்களுக்கு அவர் என்ன முடிவை வைத்திருக்கிறார் என்றும், துன்மார்க்கமாய் வாழ்ந்த சுகஜீவிகளாய் இருப்பவர்களுக்கு கர்த்தர் என்ன முடிவை வைத்திருக்கிறார் என்பதையும் முடிவில் தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுதே பார்த்து நாம் தவறாக எண்ணம் கொள்ளக்கூடாது. நான் எவ்வளவுதான் துன்பத்திலும் வேதனையிலும் கொடுமையிலும் இருந்தாலும் கர்த்தாவே, என் வலது கையை பிடித்து நீர் தாங்குகிறீர். நீர் என் வலது கையை பிடித்திருக்கிறீர். என் துன்பத்தின் மத்தியிலும் நீர் என்னோடு இருந்து என்னை பாதுகாக்கிறீர். உம்முடைய ஆலோசனைகளின்படியே என்னை நடத்துகிறீர். நீர் என் வாழ்க்கையில் ஆலோசனைகளை தந்து நல்ல வழியில் எங்களை வழி நடத்தி என்னை காப்பாற்றுகிறீர், என்னை பரிசுத்தப்படுத்துகிறீர். கடைசியில் உம்முடைய மகிமையிலும் என்னை ஏற்றுக்கொள்வீர். நீர் உம்முடைய ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்தில் என்னை நீர் சேர்த்து கொள்ளப் போகிறீர். பரலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறு யார் உண்டு? யாரும் எனக்கு இல்லை சுவாமி. இந்த பூமியிலும் உம்மை தவிர எனக்கு வேறு எந்த விருப்பமும் இல்லை. உம்மையே நான் நேசிக்கிறேன், உம்மையே விரும்புகிறேன். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது. என்றென்றும் என் தேவன் எனக்கு என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். அவரே என் பாதுகாப்பு, அவரே என்னுடைய சொத்து, அவரே எனக்கு எல்லாம், அவர்தான் எனக்கு என்று நாம் இருக்க வேண்டும். உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைந்து போவார்கள். அவர்கள் செழித்து வாழ்வதில்லை, அவர்கள் வாழ்வு இல்லாமற் போகும். உம்மை விட்டு சோரம் போகிற எல்லோரையும் நீர் சங்கரித்து போடுவீர். உம்மை விட்டு பிரிந்து, உம் அன்பை விட்டு பிரிந்து பின்வாங்கி போகிறவர்களை நீர் அழித்து போடுவீர். ஆனால் கர்த்தாவே, எனக்கோ உம்மை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அதுதான் எனக்கு பிடிக்கிறது, அதுதான் எனக்கு நன்மை. நான் உம்மை எப்பொழுதும் அண்டிக் கொள்வேன். எப்பொழுதும் கர்த்தாவே, உம்முடைய கிரியைகளை எல்லாம் நான் சொல்லி வருவேன். உமக்கு சாட்சியாக வாழ்வேன். நீர் எனக்கு செய்த நன்மைகளை எல்லாம், உம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் நான் எல்லோருக்கும் சொல்லி வருவேன். அப்படி உம்மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். உம்மை நம்பி இந்த காரியங்களை எல்லாம் நான் செய்வேன். உம்மை குறித்தான சாட்சியை சொல்வேன். உம்முடைய கிரியைகளை பிரஸ்தாபப்படுத்துவேன். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன். இப்படியாக நாம் நம் வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. துன்மார்க்கரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அவர்கள் வழிகளை நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் நன்றாய் வாழ்வது போல தெரியும், அவர் முடிவோ பரிதாபமாய் இருக்கும் அவர்களுக்கு. நமக்கோ பாடுபடுவது போல தோன்றும், முடிவோ மிக உன்னதமாய் இருக்கும். உன்னதமானவரின் மறைவில் நாம் சென்றடைவோம். அதுவே நமக்கு சிறந்ததாய் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை நம்பியிருக்கிற வாழ்க்கையோ பரிசுத்தமானது, சரியானது, அதுவே வெற்றி தரக்கூடியது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.